திமுகவை அழிக்கிறதுக்காக விஜய் நான் கட்சி ஆரம்பிச்சோ அரசியலுக்கோ வரல.
ம்.
அவர் இந்த சமுதாயத்துக்கு ஒரு மாற்றத்தையும் தீர்வையும் கொடுக்க வர்றார். இவருக்கு திமுக அழிக்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா எப்பயோ போயிட்டு அதிமுக கூட்டணி போட்டிருப்பார். ஆனால் இவங்க கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு, நல்லவன்ற ஒரு குவாலிட்டி, நேர்மைன்ற ஒரு குவாலிட்டி. ஒரு ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு இருந்துக்கும் போது அந்த அம்மா வந்து பணம் மூவாயிரம் வந்துடுச்சு, என்னம்மா ஓட்டு அவங்களுக்கு தானா அப்படின்னு கேட்கும்போது, பணம் வேணால் அவங்களுக்கு இருக்கலாம், ஓட்டு எங்கள் தளபதிக்கு தான். நான் இந்த வாட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அரசியல் புரட்சி மாற்றத்துக்கான ஒரு எழுச்சியும் புரட்சியும் மக்களிடமிருந்தே வரும்னு நான் நம்புகிறேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
நம்ம கூட இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் கட்சி மற்றும் தவெக ஆதரவாளருமான காமேஷ் அவர்கள் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ ஏடிஎம்கே கூட பிஜேபி ரொம்ப வலுவான கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத அது அவங்களே சொல்றாங்க.
அப்படியா
இதுக்கு முன்ன அதுல இருக்கிற அமைச்சர்களே, அதாவது அதிமுகவில் இருக்கிற அமைச்சர்களே வெளிப்படையாக பத்திரிகைகள்ல சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வரணும், ஏன்னா திமுகவை அகற்ற வேண்டியதுதான் நமக்கு இந்த தேர்தலில் பிரதானமான ஒரு எண்ணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிக்கிறாங்கன்னா ஏற்றுக்கலாம்.
விஜய் அவர்கள் ஒருவேளை அந்த பக்கம் போனாருன்னா அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக தானே இருக்கும் திமுகவை அகற்ற.
முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, திமுகவை அழிக்கிறதுக்காக விஜய் நான் கட்சி ஆரம்பிச்சோ அரசியலுக்கோ வரல.
ம். ம்.
நான் அதெல்லாம் சொன்ன தீர்வு அரசியல் நான் சொன்னேன்.
ம்.
அவர் இந்த சமுதாயத்துக்கு ஒரு மாற்றத்தையும் தீர்வையும் கொடுக்க வர்றார்.
ம்.
முக்கியமாக தீர்வு.
ம்.
Is coming with solutions for the next generation.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவனாக இந்த அளவுக்கு தனக்கு தமிழக மக்கள் ஒட்டு மொத்தமாக, அதான் என்னன்றி கொன்றார்க்கும் ஓய்வு உண்டாம் ஓய்வு இல்லை செய்நன்றி கொன்ற மாதிரி இருக்குன்ற வள்ளுவனோட வரிகளுக்கு இணங்க அந்த நன்றி கடனாக தான் பண்றார்.
கொண்டு ம்.
முக்கியமாக அவரே அதை சொல்லிட்டார். தன்னை வந்து கொண்டாடி அந்த மக்களுக்கு செய்கிற அடுத்த தலைமுறைக்கு செய்கிற ஒரு தலைவனாக வந்து நிற்கிறார் நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு. இவருக்கு திமுக அழிக்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா எப்பயோ போயிட்டு அதிமுக கூட்டணி போட்டிருப்பார். அதிமுகவும் தவெகவும் கூட்டணி போட்டா ரெண்டாயிரத்தி பத்துல விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தும் புரட்சி தலைவி அம்மாவும் போட்ட ரிசல்ட் என்னவோ அந்த ரிசல்ட் தான் இப்போ வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவர் அதை நோக்கி வரவில்லை.
ம்.
அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அவர் திமுக அழிக்கிற எண்ணம் அவர்கிட்ட இல்லை, அதிமுக அழிக்கிற எண்ணமும் இல்லை, இல்லை அதிமுக வளர்த்து விடுற எண்ணமும் இல்லை. அவருக்கு அவருக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நான் வர, நான் அந்த அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் ஒரு கனவு தமிழகம் வச்சிருக்கேன், அந்த கனவு தமிழகத்தை உருவாக்க, ஒரு மகிழ்ச்சியான தமிழகத்தை, ஆரோக்கியமான தமிழகத்தை, சந்தோஷமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோட வராரு. அது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஊழல் இல்லாத அரசியல் கொடுக்கணும், தரமான கல்வி கொடுக்கணும், சுகா அழகான மருத்துவம் கொடுக்கணும், காடு மலம் நிலம் மொழி எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காரு. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சு நீங்கள் வந்து மனுஷனே கடிச்சான்ற மாதிரி நீர் வளத்தை கொள்ளடிச்சிட்டாங்க, மழை வளத்தை கொள்ளடிச்சிட்டாங்க, மழை வள இதில் மர வளத்தை கொள்ளடிச்சிட்டாங்க, காடுகளை காலி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் கொள்ளடிச்சு கடைசியில் இன்னைக்கு மனிதனையே கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கை வச்சிட்டாங்க. அதுக்கு பேர் தான் அந்த கிட்னி திருட்டு, சாரி திருட்டு சொல்லக்கூடாது, முறைகேடு நடந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த அளவுக்கு போயிடுச்சு, மக்கள்கிட்டேருந்தே கொள்ளடிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ மற்றதெல்லாம் போயிட்டு அப்போ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நேர்மையான இதை வந்து உணர்ந்து மாற்றக்கூடிய ஒரு தலைவன் வேணும். நல்லவனாக இருந்தால் போதும். அரசியலில் நீங்கள் எல்லா துறைக்கும் ஏதாவது ஒரு படிப்பு வேணும்.
ம்.
அரசியலுக்கு எந்த படிப்பும் சொல்ல, அது மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு சேவை மனப்பான்மையும் என் சமுதாயமும் என் இனமும் என் நாடும் என் என் நிலமும் வளமாக இருக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவைப்படுறது கிடையாது. அதனால தான் அம்பேத்கர் எழுதும்போது கான்ஸ்டியூஷனில் எதுவும் தேவையில்லை, நீ நல்லவனா இரு, மக்களுக்கு நல்லது மட்டும் செய்கிற எண்ணத்தோட வான்னு தான் சொல்லியிருக்கு. அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது அந்த எண்ணத்தோட வராது. உங்களுக்கு ஆயிரத்தெட்டு மாற்று கருத்து இருக்கலாம், அவருக்கு அரசியல் தெரியாது, அது தெரியுமா இது தெரியுமான்னு எதுவுமே தெரியலன்னு கூட வச்சுக்கிங்க. ஆனால் இவங்க கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி அவர்கிட்ட இருக்குது, நல்லவன்ற ஒரு குவாலிட்டி, நேர்மைன்ற ஒரு குவாலிட்டி, அது போதும். அந்த நேர்மை, உண்மை, நல்லவன்றவன் தமிழ்நாட்டை சீரும் சிறப்புமாக வளர்க்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம்.
எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நிறையாவே இருக்குது.
திமுகவே எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நே- தேர்தல் நெருங்குற நேரத்துல நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ வருது மூவாயிரம் ரூபா கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது, பேலன்ஸ் கொடுக்காத பெண்கள், அதை தான் சொல்கிறேன், பேலன்ஸ் கொடுக்காத பெண்கள் மகளிருக்கு வந்து காசு கொடுக்கறது, வெல்லும் பெண்கள் சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு ஜெயிச்சான்னு காமிச்சிட்டு இது பாரு எங்களால் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு ஜெயிச்சவனுக்கே திருப்பி காசு கொடுக்கறது, பரிசு பொருட்கள் கொடுக்கறது, இதெல்லாம் நிறைய நடக்கும்.
சார், வெல்லும் வெல்லும் தமிழ் பொண்கள் பெண்கள். இப்போ மக்களை வந்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இங்க இருக்கிற அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாரும் போய் நேரடியாக அவங்களோட குறைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு நாங்க தேர்தலை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இப்போ நாங்க சந்திக்க போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி தவெக இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் பேக்கா இருக்கிற மாதிரியே இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டே இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கட்சியை எடுத்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து ஒன்றுத்துக்கு போராட்டம் பண்ண அதுக்கப்புறம் இருக்காது, அதோட போயிடுவாங்க. அன்றைக்கி மட்டும் பெருசாக தெரியப்படும். இப்போ எஸ்ஐஆருக்கு வந்து திடீர்னு நிற்பாங்க, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றிய அரசு வந்து காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க, ஏதாவது போராட்டத்தை எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
இவ்வளோதான் பண்ணுவாங்களே தவிர தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் தினந்தோறும் களத்தில் இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே விஜயனா மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. இங்கே அவரோட அவரோட தம்பிகள், அவரோட கழக நண்பர்கள், ஒரு தலைவன் கொடுத்த ஆர்டரை எடுத்து இங்கே வேலை போயிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் போன நீங்கள் களத்தில் போய் பாருங்கள் எவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டுன்னு லிஸ்ட்டு போடலாம். அவ்வளோ வேலைகள் அது மாட்டும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. நான் அதுதான் மறுபடியும் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து இதுவுமே ஒன்று நடந்துச்சு. ஒரு ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு இருந்துக்கும் போது அந்த அம்மா வந்து பணம் மூவாயிரம் வந்துடுச்சு, என்னம்மா ஓட்டு அவங்களுக்கு தானா அப்படின்னு கேட்கும்போது, பணம் வேணால் அவங்களுக்கு இருக்கலாம், ஓட்டு எங்கள் தளபதிக்கு தான், இந்த வாட்டி நாங்கள் மாற்றி தான் போட போகிறோம், நீ எவ்வளோ கொடுத்தாலும் பணத்தை வாங்கிப்போம், ஆனால் வாக்கு அவங்களுக்கு அடிப்போம். தலை ரசிகன் தளபதி தொண்டன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ பணம் எவ்வளோ வேணாலும் கொடு, ஆனால் வாக்கு தளபதிக்கு தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு பெண்கள் வந்துட்டாங்க. நான் இந்த வாட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அரசியல் புரட்சி மாற்றத்துக்கான ஒரு எழுச்சியும் புரட்சியும் மக்களிடமிருந்தே வரும்னு நான் நம்புகிறேன். ஒரு சகாயம் ஐயாட்ட நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்வார், தம்பி நம்ம எத்தனை சகாயம் வந்தாலோ இல்லை எத்தனை காமேஷ் வந்தாலோ இல்லை என்னதான் நம்ம போராடினாலும் அரசியல் மாற்றம் நம்மக்கிட்ட இல்லை, அது சமுதாயத்தில் மக்கள் உணர்ந்து மாற்றணும்.
ம்.
ரொம்ப ரொம்ப அருமையான வரி. மக்கள் தன் நாட்டு மேலேயும் தன் மொழி மேலேயும் இனத்து மேலேயும் சமுதாயத்து மேலேயும் அக்கறை கொண்டு உணர்ந்து அதை மாற்றக்கூடணும். அவன் பண்ணால் மட்டும்தான் மாறும். இல்லைன்னா எத்தனை சகாயமோ எத்தனை காமேஷ் சொன்னாலும் நடக்கவே நடக்காதுன்றதை ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் ஒரு அஞ்சு ஏழு எட்டு வருஷம் ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அதுக்கான போராட்டத்தை தான் நாங்கள் பண்ணிகிட்டே வரோம், இருந்தாலும் மாற்ற முடியும்னு. அதை வழக்கமாக ஒரு பழமொழி இருக்குது, அண்ணனுக்கு எட்டாது தம்பி எட்டுன்ட்டு. ஆனால் இந்த வாட்டி நான் மாற்றி போடுறேன், தம்பி கேட்டாலும் அண்ணனுக்கு எட்டுது, எங்கள் அண்ணனுக்கு எட்டுது, விஜயனா எட்டுது.
ம்.
அவர் ஒரு சமுதாய மாற்றத்தை மிக கண்டிப்பாக கொடுப்பார். அது மக்கள்கிட்ட அந்த எழுச்சியை நான் பார்க்க முடியுது. நிச்சயமாக நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் பிரஸ் மீட் அப்போ வெளியே வந்து எல்லாரும் அவரை சூழ்ந்துட்டாங்க. அப்போ அவர் ஒரு முரண்பாடு சொல்றாரு. அன்னைக்கு விசாரணைக்கு முன்னாடி ஐநூறு போலீஸ் இருந்தாங்கன்னு சொன்னாங்க, இன்னைக்கு அறுநூத்தி ஏழு போலீஸ் கிட்ட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயே ஒரு முரண் இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர், அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் டைரக்டாவே இதுல செந்தில் பாலாஜி அவர்கள் தான் நிச்சயமா இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும்போது இதை பத்தி டீட்டெயிலாக பேசக்கூடாது. பட் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதையோ ஒண்ணு குறிக்குது.
அல்ல, அவர் மேடை மேலே ஏறி நின்று சொல்கிறாரு. பக்கத்தில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே உட்கார்ந்துட்டு இருந்தார்.
ம்.
உட்காரும்போது தான் அதை சொல்கிறாரு.
ம், ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஏதோ வந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இல்லாமல் அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு புரோட்டோக்காலில் இருக்குது.
ம்.
இவர் சாதாரணமாக மேடையில் பேசுகிறதுக்கும் ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சரை உட்காத்தி வச்சுக்கிட்டு, கிட்டத்தட்ட is deputy prime minister, அவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இதை பேசும்போது அவரும் எதுவும் பேசாமல் அமைதியாக கேட்குறாங்க அப்படின்ற போது அப்போது என்ன நடந்திருக்குன்றது தெரியும்.
ஆமா.
ரெண்டாவது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். இப்போ நான் தலைவர் விஜய் அண்ணா இருக்காரு வச்சுப்போமே, அந்த மேடையில் நான் பேச போகிறேன், இல்லை பொதுச் செயலாளர் ஆனந்தன் இருக்கிறாரு, அப்போ நான் உட்காந்து பேச போகிறேன்னா அண்ணன்ட்ட நான் சொல்லிட்டு தான் போவேன், ஆனால் இதெல்லாம் நான் பேச போகிறேன்னா ஓகே தானே கேட்பாங்க, ஒரு மரியாதை நிமித்தமாக.
ம், ம், ம்.
இப்போ இவர் ஒரு அமைச்சரை பற்றி, எக்ஸ் அமைச்சராக இருந்தவரை பற்றியும் ஆளுங்கட்சியில் இருக்கிற பற்றியும் ஒரு எம்எல்ஏ பற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, பகிரங்கமாக வைக்கிறாரு அப்படின்னா அதற்கு ஏதோ எவிடன்ஸ் இருக்கணும்னு நான் நம்புகிறேன்.
ம்.
வரும் காலம், ஏன்னா நமக்கு தெரியாமல் நம்ம பேசக்கூடாது, தவறு. அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியாது. அவர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். இருக்கலாம், இல்லை இல்லாமையும் போகலாம், இல்லை சும்மா அந்த இடத்துல எப்படி அமித்ஷாக்கு தான் தமிழ் புரியாதே, நம்ம அடிச்சு விடலாமே அடிச்சு விடலாம், நமக்கு தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கேஸ் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடி தெரியணும்னு நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி இது என்னன்றது உண்மை சம்பவம், இது சிபிஐ என்கொயரியில் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டு இது இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து இந்த கேஸே முடியணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்களுக்கு அது உண்மை தெரியும் போது அது தேர்தலில் அதுவும் பிரதிபலிக்கும்.
ம்.
அது முக்கியமாக யார் தவறு செய்திருந்தாலும், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், தவறு செஞ்சிருந்தால் அவர்களுக்கு அது பாதகமாக முடியும். தவறு செய்யாதவர்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே. இப்போ தவெக இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுறதும் கூட்டணியா சேர்ந்து போட்டியிடுறதும் எப்படி வித்தியாசப்படும்னு நினைக்கிறீங்க? இங்க தனியா இருக்கிறது உங்களோட பார்வை நான் கேட்குறேன். தனியா போறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா, இல்ல கூட்டணி இருந்தா நிச்சயம்.
அந்த முடிவு அண்ணன் தான் எடுக்கணும்.
ம்.
அவங்களுக்கு தானே செயற்குழுவிலே சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம எடுக்க முடியாது இல்லையா?
ம்.
நம்ம வந்து ஒரு ஆதரவு கட்சி, நம்மளும் கூட்டணிக்காக கேட்டிருக்கிறோம்.
ம்.
அதனால் நீங்கள் தனித்து போகணும், கூட்டணி போகக்கூடாதுன்னு அப்புறம் எங்களை கட்டி விட்டுருவாங்க பிரதர். ஏன் பிரதர் நீங்கள் ஏன்பா நீ எதானப்பா சொன்ன அந்த இன்டர்வியூவில் தனித்து போனோம் கூட்டணி வானான்னு சொல்லிட்டு, அப்போ நீயும் கிடையாது கிளம்பு அப்படின்ட்டாரு வச்சுக்க.
<laughs> ம். ம்.
இப்போ தான் கூடி கீடி வருது, கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க.
இல்ல, அது நம்மளோட நோக்கம் இல்ல.
என்ன என்ன அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் அண்ணன் தான் எடுக்கணும்.
அ. ம்.
பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கணும். அது எது எடுத்தாலும் அவருக்கு சாதகமாக தான் அது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு, நினச்சி நினச்சி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு தன்னோட நிலைப்பாட்டிலேருந்து மாறுறவர் இல்லை.
ம்.
ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா ரொம்ப தெல்ல தெளிவாக யோசித்து தான் முடிவு எடுக்கிறார்.
ஆமா.
அதில் வந்து அவர் தெளிவாக இருக்கிறது அந்த அரசியல் தலைவனுக்கு அது ரொம்ப ஒரு அழகு.
ம்.
அதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது வந்து காந்தி அப்படி இருப்பாராம், முடிவு சட்டுன்னு எடுக்க மாட்டார்.
ம்.
ஆனால் எடுத்தார்னா அது வெற்றி பெற வரைக்கும் அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாராம்.
ம்.
அவ்வளோ ஒரு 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 என்ன சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு இது உள்ள ஒரு மனிதர் அவர் அப்படின்னு சொல்லியிருக்கார். சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய புஸ்தகங்களையும் படிச்சிருக்கேன். அது போல் அவர் இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். நான் அப்படி தான் இருக்கார். பார்ப்போம், பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அது கூட்டணியாக, அவர் தலைமையில் கூட்டணியா, இல்லை அவர் தனித்தே போட்டிடுறாரா, இல்லை யார் கூடயாவது கூட்டணி போகிறதுக்கு பரவாயில்லன்னு காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ம். ஓகே. அப்ப அந்த கேள்விய இன்னும் கொஞ்சம் நான் சிம்பிளா கேட்கிறேன். தேசிய கட்சிகளோட சப்போர்ட் இல்லாம விஜய் அவர்களால ஜெயிக்க முடியுமா தேர்தல்ல?
ஜெயிக்கலாமே, ஏன் ஜெயிக்க முடியாது?
ம்.
ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கல, எந்த தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க? அப்பெல்லாம் ஒன்றுங்க. ஏங்க மக்கள் தானங்க ஜெயிக்க வைக்கிறது. தேசிய கட்சியோட கூட்டணி போட்டால் நான் மக்கள் நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஓட்டா குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணி வச்சாலும் வைக்கலனாலும் என்ன வந்தாலும் ஒரு ஓட்டு தான். தேசிய கட்சினா ரெண்டு ஓட்டு போடலாம், மாநில கட்சினா ஒரு ஓட்டு போடலான்னு ஏதாவது இருக்கான்னு அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை தேசிய கட்சியோட கூட்டணி வச்சா மட்டும் பத்து லட்சத்தி ஒன்று பத்து லட்சத்தி ரெண்டு நான் கூட்ட போகிறாங்க.
இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு
அங்கேயும் ஜீரோ தான், ஒன்லேருந்து தான் ஆரம்பிக்க போகுது. எல்லாருக்கும் அப்படி தானே ஆரம்பிக்க போகுது. ஒரு ஓட்டுக்கு ஒரு ம ஒரு மதிப்பு தானே, அப்படி தானே போக போகுது. ஸோ அந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக மக்கள் என்ன முடிவு எடுத்திருக்கார்களோ அதற்கு புரிந்து கொள்ள ஒரு தலைவனாக விஜயனா இருக்கார். ஸோ அதை நான் அதை வச்சு என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் தேசிய கட்சியா, தேசியம் இல்லாத கட்சியா, அந்த கட்சியா, இந்த கட்சியான்னு தெரியாது. மக்கள் யாரை விரும்பி வாக்களிக்க போகிறானோ அவன் தான் ஜெயிப்பான்.
மீண்டும் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
Thank you bro.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.